kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் நியதி. நியதினா என்னன்னு கேட்டிங்கன்னா நீதின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜஸ்டிஸ். அதுதான் இந்த படத்தோட டைட்டில். நியதின்னு சொல்லிட்டு தமிழ் டைட்டில் வச்சிருக்காங்க. புதுமுக இயக்குனர் நவீன்குமார் தான் இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்து படத்தை தயாரித்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. கதாநாயகி ரெண்டு கதாநாயகியுமே புதுசு தான். அப்புறம் வந்து தேனி முருகன் வந்து இதில் வந்து பெரிய லீட் ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, கதாநாயகன் நவீன்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியில் வந்து வேலை பார்க்குறாரு. வேலை பார்க்கும்போது அங்கே ஒரு கேஸ் வருது. தேனி முருகன் வந்து இந்த மாதிரி என் பொண்ணு வந்து ஒருத்தனை லவ் பண்ணா, அவனை வந்து இந்த 2-3 நாளாக காணோம், அவனை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு ஒருத்தருடைய ஃபோட்டோவை கொடுக்குறாரு. அந்த இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போதே ஒரு வீட்டில் வந்து ஒரு கொள்ளை ஒன்று நடக்குது. அதை போய் கதாநாயகன் கண்டுபிடிக்க போறாரு. அங்கே போலீஸுக்கும் கதாநாயகனுக்கும் ஒரு சின்ன கிளாஸ் ஆகுது, ஈகோ ஆகுது. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில காரை சர்வீஸுக்கு விட்ட காரை வந்து கதாநாயகனை எடுத்துக்கிட்டு ஒரு காட்டுப்பகுதி ரோட்ல வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து நடந்துருது. அந்த கார்ல வந்து ஒருத்தர் மோதி இறந்துறாரு. இறந்ததுக்கு அப்புறமா அந்த பாடியை மறைக்கிறதுக்காக கதாநாயகன் ஒரு இடத்துல கொண்டு போய் புதைக்கிறாரு. புதைச்ச உடனே இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி நீ பாடியை புதைச்சது தெரியும், நீ கொலை பண்ணது தெரியும், அதை கொண்டு வந்து என்கிட்ட பாடியை ஒப்படைச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த பாடியை தேடி மறுபடியும் எடுத்து அந்த பாடியை ஒப்படைக்கலான்ட்டு ஒருத்தன்ட்ட அந்த ஃபோன் வாய்ஸ் வந்தவங்கிட்ட கொண்டு போறக்காக கதாநாயகன் அந்த பாடியை தோண்டி எடுக்கும்போது குத்தப்பட்டது, அதாவது முதுகுல குத்தப்பட்டதை வந்து யாரோ ஒருத்தவங்க குத்தி தான் அவன் இறந்துருக்கான், நம்ம கார் அடிச்சு அவன் வந்து இறக்கல அப்படிங்கிறத கதாநாயகன் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டவர் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வந்தாரு, உண்மையிலேயே அந்த அந்த அவனை கொலை பண்ணது யாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த நியதி படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே நல்லா இருக்கு. பின்னணி இசை வந்து ரொம்ப அருமையா பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து அழகா பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் படத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வசனங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகனுடைய ரோல், இந்த நவீன்குமார் அவர்களுடைய ரோல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யதார்த்தமான ஒரு கதாநாயகனா அந்த டிடெக்டிவ் ஆபீசர் எப்படி இருப்பாரோ, டிடெக்டிவ் பையன் எப்படி இருப்பாரோ அதை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு கதாநாயகி அவங்களா இருக்கட்டும், இன்னொரு காலேஜ் பொண்ணா வரக்கூடியவங்க, ஒரு கூட வேலை பார்க்குற இன்னொரு கதாநாயகி, எல்லாமே அவங்க அவங்களுக்கு கொடுத்த அந்தந்த கேரக்டர் அழகாக பண்ணியிருக்காங்க. தேனி முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பனா என்ன இந்த சமுதாயத்தில் என்ன செய்வாரோ அந்த கேரக்டர் அவர் அழகாக பண்ணியிருக்காரு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த நியதி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப்பும் டக்குன்னு போர் அடிக்காம அடுத்து என்னன்னு போகுது, ஒரு தெகிடி படம் மாதிரி அடுத்தும் என்னென்ன டக்குன்னு ட்ராவல் ஆகுது. செகண்ட் ஹாப்பும் சீக்கிரமாக போய் முடியுது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த நியதி வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்த்து ஒரு நீதி வழங்கினாங்கன்னா, அதாவது ஆடியன்ஸ் இந்த படத்துக்கு ஓவராலாக ஆதரவு கொடுத்து இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் பெரிய அளவில் ஹிட் ஆகும். படமும் ரொம்பவே நல்லா இருக்கு. நிறைய படங்களை வந்து நான் வந்து இந்த மாதிரி நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நியதி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட விழிப்புணர்வு ஒரு படமாக, ஃபேமிலியோட பெண் குழந்தைகளை பெற்ற அம்மா அப்பா கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்து ரசிக்கணும். படம் ரொம்பவே நல்லா இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, நியதி படத்தோட ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.